கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, இயேசுவை அறிவித்து கொண்டாடுங்கள். அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள். லூக்கா 2:17. தேவன் நமக்கு அருளிய சொல்லி முடியாத ஈவு இயேசு கிறிஸ்து மானிடராய் இந்த உலகத்தில் பிறந்தது. அவர் இந்த உலகத்தில் பிறந்திருக்காவிட்டால் புதிய ஏற்பாடு கிடையாது, ஊரெங்கும் தேவாலயங்கள் கிடையாது, மனிதர்களுக்கு பாவ மன்னிப்பு இல்லை, மோட்சத்தை குறித்த நம்பிக்கையே இல்லை. யூதர்களை தவிர யாரும் ஜீவனுள்ள தேவனோடு தொடர்போடு இருக்க முடியாது. எத்தனையோ வேதனைகளும் இழப்புகளும் நம் வாழ்வில் இருக்கலாம். ஆனாலும் இயேசு கிறிஸ்து பாலகனாக நமக்கு அருளப்பட்டதற்காக நாம் நன்றியோடு அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். இந்த கிறிஸ்மஸ் மாத்திரமல்ல, இந்த வாழ்க்கை முழுவதும் ஒரு அர்த்தம் மிகுந்ததாக மாறிவிடும். ஆகவே நன்றியோடு ஸ்தோத்திர பலி செலுத்தி மற்றவர்களுக்கு அறிவித்து இந்த கிறிஸ்மஸை கொண்டாடுவோம். பல ஆண்டுகளுக்கு முன்பு இங்கிலாந்தை சேர்ந்த டெரி வைட் என்பவர் சமாதான பேச்சுவார்த்தை ஒன்றிற்காக லெபனான் நாட்டிற்கு சென்றிருந்தாராம். எதிர்பாராத விதமாக அங்கே சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் ஏமாற்றத்தினாலும் நம்பிக்கையற்ற நிலையிலும் காணப்பட்டாலும் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கும் ஜெபத்தை அடிக்கடி ஏறெடுத்தாராம். 16ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்து மகாராணியாக இருந்த ஒருவர் ஏறெடுத்த ஸ்தோத்திர ஜெபமே அவருடைய தொடர் ஜெபமாய் இருந்தது. அது என்னவென்றால், என் மீது அபரிதமாக பொழியப்படும் இரக்கங்களுக்காகவும் என்னுடைய படைப்பு, காத்தல், மறுபிறப்பு இவற்றிற்காகவும் மற்ற எல்லா உமது பயன்களுக்காகவும் இயேசு கிறிஸ்துவில் வெளிப்பட்ட மாபெரும் இரக்கங்களுக்காகவும் நான் மிகவும் தாழ்மையோடும் முழு இருதயத்தோடும் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் என்று அந்த ஜெபம் சொல்லப்படுமோ. ஆம், நாம் நன்றி செலுத்தும் இருதயத்தோடு நாம் காணப்படும்போது சமாதானம் நம்மை நிரப்புகிறதாய் காணப்படுகிறது. இயேசு பிறந்த செய்தியை தேவதூதர்கள் மூலம் அறிந்த மேய்ப்பர்கள் தாங்கள் மாத்திரம் இயேசுபாலனை தரிசிக்காமல் அவரை பற்றி எங்கும் பிரஸ்தாபப்படுத்தி ஊழியம் செய்ததை நாம் இந்த வசனத்தில் பார்க்கிறோம். அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள் என்று. ஆம், கிறிஸ்மஸ் காலங்களில் நாமும் நம்மோடு பணிபுரிகின்ற, நம்மோடு பழகுகிற அண்டை அயலாருக்கு இயேசுவை அறிமுகப்படுத்துவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. கிறிஸ்மஸ் விருந்துகள், கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள், கலை நிகழ்வுகளுக்கு அவர்களை அழைத்து எளிய பரிசுகள், உணவுகள் கொடுத்து நாம் பெற்ற ரட்சிப்பை நமது ஜெபத்திற்கான பதிலை சாட்சியாக கூறுவதின் மூலம் அவர்களுக்கு இயேசுவை அறிவித்து மகிழலாம். ஆகவே நாமும் கிறிஸ்மஸ் காலங்களில் இயேசு கிறிஸ்துவை அறிவித்து கிறிஸ்மஸை கொண்டாடுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த கிறிஸ்மஸ் காலங்கள் ஆண்டவரே கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்ற வார்த்தையை மனதில் வைத்து ஆண்டவரே உம்மை பிரசித்த பண்ணும் கிருபையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்துள்ளோம். அதற்கு நாங்கள் நன்றி அறிதல் உள்ளவர்களாய் ஸ்துதி ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய் இருக்க கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.